Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கல்யாணம் ஆகி எங்கள் வீட்டில் சந்தோஷமா இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நல்லா தாங்க இருந்தது, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, அவர் என்கிட்ட பேசாமல் போயிட்டாங்க, என் பொண்டாட்டிக்கு ஏதோ பிரச்சனை வந்தது, இல்லை அவங்க வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துட்டாங்க போல இருக்கு, அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு என்கிட்ட சண்டை போட்டுறாங்க அப்படின்லாம் சொல்லி கணவன் மனைவி இடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகும்போது அது குழந்தைகள் மீதும் பிரதிபலிக்கும். அதனால் உங்கள் கணவனும் மனைவியும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த செரி குவாட்ஸை போட்டுக்கலாம். எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கல்லுன்னா இதை இப்படி வைக்கும்போது அழகாக ஒரு ஸ்ட்ராபெரி கலர் தெரியுது. அத்தனை அழகான கல். இதை இதை அணிந்து கொள்ளும்போது உங்களுடைய கணவன் மனைவியின் உறவு நல்லா இருக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும், கம்யூனிகேஷன். அதாவது பேசினாலே பாதி பிரச்சனை தீரும் சொல்லுவாங்க. பேசுகிறான்னா அது கச்சாமுச்சான்னு கத்துறது கிடையாது. நம்ம மனதில் இருக்கும் பிரச்சனையை சொல்லும்போது அவர்கள் அதை புரிந்து கொள்ளும்போது அதற்கு தகுந்த மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதும் நம்மளுடைய பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே இருக்கும் பிரச்சனைகள் தீரும். ஸோ cherry quartz மேரேஜ், மே கணவன் மனைவி மட்டுமல்ல, காதலன் காதலிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். சம்டைம்ஸ் நம்ம மெசேஜ் அனுப்பும்போது தப்பாக படிச்சிருவாங்க, நம்ம ஒரு விதமாக அனுப்பிச்சிருப்போம், அவங்க ஒரு விதமாக எடுத்துகிட்டு கோச்சிப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த செரி குவாட்ஸ்க்கு உண்டு. இந்த கிறிஸ்டலை அணிந்து கொள்ளும்போது உங்களுடைய பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கும் பிரச்சனையும் மிஸ்கம்யூனிகேஷனையும் தீர்த்து வைக்கும்.